வணக்கம். புத்தம் புதிய இந்த வீடு கொண்டலாம்பட்டி பைபாஸ் அருகில் அமைந்துள்ளது. இந்த வீட்டை பற்றிய விவரங்களை பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. சுதந்திர தினத்து அன்று புத்தம் புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த வீடு எங்கே இருக்குது, அதில் என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டுள்ளது, அதை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். இப்பொழுது இந்த வீட்டை பற்றி பார்ப்போம். பாருங்கள், பெரிய இனோவா கார் நிறுத்திக்கலாம் கார் பார்க்கிங்கில். இந்த வீட்டில் மூன்று பெட்ரூம் உள்ளது. வீடு பாருங்கள், ஹால் நல்ல விசாலமான ஹால், எல்லாம் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. டோர்லேருந்து எல்லாமே தேக்கு. பாருங்கள், சமையல் ரூம் அட்டாச்சு டைனிங் ஹாலுக்கு இடம் விட்டுருக்காங்க. பாருங்கள், ஃபர்னிச்சர் ஹாலில் டிவி வைக்கிறதுக்கு ஃபர்னிச்சர் வசதி செஞ்சுருக்காங்க. பூஜை ரூமுக்கு பாருங்கள், சிறப்பான முறையில் பூஜை ரூமுக்கான வசதி நல்லா பண்ணிருக்காங்க. இந்த வீட்டில் மூன்று பெட்ரூம் இருக்குங்க. மூன்றும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடு இருக்குது. கெஸ்ட்டுகளுக்கு ஒரு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. ஒவ்வொரு ரூமும் பால் சீலிங் வசதி செஞ்சுருக்காங்க. பாருங்கள், இந்த வீடு என்ன திசை அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே கேட்குறவங்க, வாடிக்கையாளர்கள் அனைவரும் நீங்கள் கேட்குறது, ஏங்க வடக்கு வீடு இருக்குதா கிழக்கு வீடு இருக்குதா அப்படின்னு தான் கேட்பீங்க. இந்த வீடு உங்களுடைய முதல் சாய்ஸான வடக்கு வீட்டில் தான் அமைஞ்சிருக்கு. வடக்கு வாசல் வீடுங்க. ரோடு இருபத்தி ஐந்து அடி ரோடுங்க. பாருங்கள், இந்த டோரை பாருங்கள். விசாலமான ஜன்னல் வசதி. நல்ல எந்த ஒரு வீடு கட்டினோம்னா நல்ல ஜன்னல் வந்து விசாலமாக இருக்கணும், வெளிச்சம் நிறைய கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. சமையல் ரூம் அப்படி பாருங்கள், சமையல் ரூம் நீட்டாக பாருங்கள் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டினுடைய வேலை ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீத வேலை முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் வீ வீடு வேணுங்கிறவங்க வீட்டை வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. அற்புதமான ஒரு வீடு பாருங்கள். டைல்ஸ் எல்லாம் எப்படி நீட்டாக பளிச்சுன்னு நல்லா அமைச்சிருக்காரு. இது ஒரு பெட்ரூம்ங்க.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவு. சொந்தமாக ஒரு வீடு வாங்கணுங்கிறது எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவை நனவாக்க வடக்கு வாசல் உள்ள இந்த வீட்டை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சுதந்திர தின ஆஃபர் வேறு இருக்குதுங்க. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு சுதந்திர தின ஆஃபராக என்னங்கிறத நாங்கள் எங்கிட்ட வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய ஆஃபர் என்னங்கிறத சொல்கிறோம். அற்புதமான இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு பெட்ரூம்ங்க. கீழ் மாடியில் ரெண்டு பெட்ரூமுங்க, மேலே ஒரு பெட்ரூமுங்க, மொத்தம் மூணு பெட்ரூமுங்க. பொருள் வைக்கிறதுக்காக மேலே பாருங்கள், அதுக்கான வசதியும் அமைச்சிருக்காங்க. வீட்டை சிறந்த முறையில் வடிவமைச்சிருக்காங்க, சிறந்த முறையில் கட்டித்தராங்க. அற்புதமான இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற வீடு, இடம், தோட்டம், எஸ்டேட், ஃப்ளாட் வாங்க வேண்டும் என்றாலும் அந்த இடத்தை விற்க வேண்டும் என்றாலும் Salem M V M real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நாங்களே உங்களுடைய இடத்த விளம்பரமும் படுத்தி விற்றும் கொடுக்கிறோம். பாருங்கள், படி எல்லாமே கிரானைட்டில் தான் அமைச்சிருக்காங்க. சைடு மட்டும் டைல்ஸில் போட்டிருக்கு. மேலே ஒரு பெட்ரூமுங்க. இப்போ நம்ம மேல் மாடியில் போகிறோம், மேலே ஒரு பெட்ரூம். அப்படி பாருங்கள், படியும் நல்லா விசாலமாக தான் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே வடக்கு வீடு தான் வேணுங்கிறது எல்லாருக்கும் ஆசை. இந்த வடக்கு வீடே அமைஞ்சிருக்கு. சுதந்திர தினத்தில் உங்களுக்கு இந்த வீடு விலைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்களை இந்த இடத்த கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறோம். விலை விவரங்களை என்ன ஏதுங்கிறத என்கிட்ட கேளுங்க. நாங்களே உங்களுக்கு அதை பற்றி விவரங்களை சொல்கிறோம். Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.